நாங்க கேட்கறது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சின. இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு முதல்ல? பூரா என் சொந்தக்காரன். இளையாங்குடி புதூர் கீழக்கரையில் இருக்கிறவங்க யாரு? காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் யாரு? எல்லாம் என் உறவினர். கன்னியாகுமரி நாகர்கோயில் இங்க இருக்கிற கிறிஸ்தவத்தை தாண்டி தழுவி இருக்கிறவங்க யாரு? எல்லாம் என் ரத்தம், என் இன சொந்தங்கள். நீ அவனை வெளிநாட்டவங்க இங்க என்ன வேலை? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்ல வேணா, இது எப்படி?
ஒரு இதை வச்சு சாதி மதத்தை வச்சு தமிழர்களை அடையாளப்படுத்த முடியாது.
சார், இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர்.
அது
நீங்க சொல்றீங்க வாய்மொழியாவும் தாய்மொழியாவும் தமிழ் பேசுறவன் எவனோ அவன் தமிழ்
உருது பேசுற முஸ்லீமே நீங்க எப்படி தமிழர் ஆயிருப்பீங்க?
அப்ப ஏற்க முடியாது.
முடியாது. உருது பேசுற முஸ்லீம் தமிழர்னா பாகிஸ்தான் இருக்க தமிழரா? அதுக்கு பதில்
உருது பேசுற முஸ்லீம் என் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க.
அது இருக்கிறாங்க. உருது பேசுற முஸ்லீமே உருது பேசுற முஸ்லீமாவே தான் ஏற்கிறோம். அவரை தமிழரா ஏன் ஏற்கணும்? ஒண்ணு அவரை தமிழரா நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும். அவர் இல்ல அவர் தன்னை பைய தமிழர்னு சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும். உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியாது.
அரேபியால பிறக்கிற நபிகளை நீங்க எப்படி வழிகாட்டியா ஏக இறைவனின் தூதரா நீங்க ஏற்றீங்க? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுவது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
கிறிஸ்தவமும் இஸ்லாமியும் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், இன்னொன்னு அரேபிய மதம். சமயம் என்னுடைய சமயம் சைவம், என்னுடைய சமயம் வந்து மாலியம், என்னுடைய சமயம் சிவ சமயம். அதை தெரியாம நீங்க வந்து மீளணும் அப்படின்னு மரச்சக்கு என்னைக்கு வரையில அது மாதிரி இருக்கு. வா திருப்பி வா.
காட்டுமிராண்டித்தனமா நீ போறேன்னு நாங்க பேசுறோம். அழகு குத்துற என் அருமை பெருமக்களை, ரெண்டு தாடைக்கு இடையில இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலேயே குத்துறீங்களே, நீ உண்மையிலேயே மிகச்சிறந்த பக்திமானாக இருந்தால் அதே பக்தியினால நீ ஒரு அங்குல மேலே ஏத்து குத்து, நான் பாத்துக்கிறேன்.
விழா குத்தி ஆடுவான், வேலை இங்க குத்துவான். எதற்காக? பழக்கிறான், தமிழனை பறக்கிறான், விழா காலங்களில் பழக்கிறான். டேய் வேலை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், வாழை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், போறன்றவனா ஏ அவ்வளவுதான் ஏன் வலிக்கும், அடியா கம்ப எடுத்துட்டு கிளம்பிடுறான்.
ஆயுதத்தை வச்சிருக்கான், அவ்வளவு நேரா வச்சிருக்கிறிய, வேலாயுதம் சூலாயுதம் அகில உலகத்தையும் காத்து ரசிக்கிற லோக மாதாங்கிறாங்களே, கையில ஒரு வேலை கொடுத்து இது பெரிய சக்தி வேல், இது ரொம்ப பலம் வாய்ந்தது, இதை வச்சு அவனை அழித்து வாடான்னு சொன்னது யாரு முதல்ல? என் முப்பாட்டன் முருகனின் வேல், ராவண பெரும்பாட்டனின் வாள்.
போயிட்டான கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளை. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ கூப்பிடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ் டீசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கழட்டி அடிக்கணும் அந்த நாயை.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரை நான் அவன் வந்து சொல்லல, ஆபத்து வர இடத்துல எல்லாம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம். அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் நான் மாயோனுடைய வாரிசு, நான் வந்து.